பத்திரிகைகள் பாராட்டி கொண்டிருந்த அந்த தருணத்தில் காமராஜரிடமிருந்து பத்திரிகையாளர்களுக்கு ஒரு அவசர அழைப்பு வந்தது. என்னவோ ஏதோ என்று விரைந்து சென்று காமராஜரை சந்தித்தார்கள் பத்திரிகையாளர்கள். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லத்தான் உங்களை கூப்பிட்டேன். உங்கள் பத்திரிகைகளில் அடிக்கடி என்னை பாராட்டி எழுதி கொண்டிருக்கிறீர்கள். இனிமேல் என்னை பாராட்டி எழுதாதீர்கள். இதை கேட்ட பத்திரிகையாளர்கள் ஒன்றும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள தொடர்ந்து காமராஜர் சொன்னார். நான் நேர்மையோடு இருப்பது பெரிய விஷயம் இல்லை. ஏனென்றால் எனக்கு மனைவியோ குழந்தைகளோ குடும்பமோ இல்லை. ஆகவே எனக்கு தேவைகளும் எதுவும் இல்லை. ஆனால் இந்த கக்கனை பாருங்க, அவருக்கு குடும்பம் இருக்கு, மனைவி, குழந்தை எல்லாமே இருக்கு. அப்படி இருந்தும் அவர் நேர்மையோடு இருக்கிறாரே, அதுதானே பெரிய விஷயம். அவரைத்தான் நாம் பாராட்ட வேண்டும். இனிமேல் என்னை பாராட்டி எழுவதை விட கக்கனை பாராட்டி எழுதுங்கள். காமராஜரின் இந்த பக்குவமான பேச்சை கேட்ட பத்திரிகையாளர்கள் பரவசமாகி போனார்கள். ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, அரசியலிலும் அவ்வப்போது சில மகான்கள் அவதரிப்பது உண்டு. அப்படி ஒரு அவதாரம் எடுத்து நம்மிடையே வாழ்ந்தவர்தான் காமராஜர். காமராசர் ஒரு சரித்திரம் இல்லை, அவர் நமக்கு ஒரு பொக்கிஷம்.